வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிஸில் கூட்டத்துக்குள் பாய்ந்த மகிழுந்து பதினான்கு பேர் காயம். சுவிஸில் தாயும் குழந்தையும் வெட்டி கொலை, தந்தை வெறிச்செயல். கதிகலங்க வைக்கும் ரஷ்யாவின் புதிய நகர்வுகள், போரின் போக்கு மாறும் அபாயம். சர்வதேச மாணவர்களுக்கான விசா விதிகளை தளர்த்தும் ஐரோப்பிய நாடு. ரஷ்ய போக்குவரத்து அமைச்சரை பதவி நீக்கம் செய்த புட்டின். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சிரியாவுடன் நல்லுறவை புதுப்பித்த பிரித்தானியா. ஜெனீவாவில் கட்டுமான பணி செய்து கொண்டிருந்த நபர் அதிர வைத்த காட்சி. சீனா ரஷ்யாவால் மதிப்பிழக்கும் டாலர், வாழும் நோஸ்டடாமஸ் கணிப்பு. இனி விரிவான செய்திகள். பாரிஸில் கூட்டத்துக்குள் பாய்ந்த மகிழுந்து, பதினான்கு பேர் காயம். பாரிஸில் உள்ள உணவக முற்றம் ஒன்றுக்குள் மகிழுந்து ஒன்று பாய்ந்துள்ளது. இதில் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். பத்தொன்பதாம் வட்டாரத்தின் வீதியில் உள்ள உணவகத்தில் சனிக்கிழமை மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கோடை காலத்தில் உணவகத்தின் முற்றத்தில் இருக்கைகள் அமைக்க அனுமதிக்கப்படுவது அறிந்ததே. இந்த நிலையில் அங்கு அமர்ந்து உணவருந்திக் கொண்டிருந்தவர்களை கட்டுப்பாட்டை இழந்த மகிழுந்து ஒன்று திடீரென மோதி தள்ளியுள்ளது. இதில் மொத்தமாக பதினான்கு பேர் காயமடைந்தனர். இருக்கைகள், மேசைகள் போன்றன நொறுங்கின. எவருக்கும் உயிராபத்து இல்லை என தீயணைப்பு படையினர் தெரிவித்தனர். மகிழுந்தை செலுத்திய சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சுவிஸில் தாயும் குழந்தையும் வெட்டி கொலை, தந்தை வெறிச்செயல். சுவிஸின் ஃப்ரீபோர்க் கண்டோனில் உள்ள கிவிசியஸில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பெண் மற்றும் அவரது குழந்தையின் சடலங்கள் வெட்டு காயங்களுடன் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் மாலை நான்கு நாற்பத்தைந்து மணியளவில் தகவல் அறிந்து காவல்துறையினர் சென்றபோது இருவரினது சடலங்களும் மீட்கப்பட்டன. கொல்லப்பட்ட பெண்ணின் கணவன் சந்தேகத்தின் பேரில் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டார். காயமடைந்த நிலையில் இருந்த அவர் போலீஸ் பாதுகாப்புடன் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். நாற்பத்தி மூன்று வயதான பல்கேரிய நாட்டவர் மெசிடோனியா நாட்டைச் சேர்ந்த தனது முப்பது வயது மனைவியை பலமுறை கத்தியால் குத்திய பின்னர் அவர்களின் ஆறு வார குழந்தையை தாக்கியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கதிகலங்க வைக்கும் ரஷ்யாவின் புதிய நகர்வுகள், போரின் போக்கு மாறும் அபாயம். கிழக்கு உக்ரைனில் ரஷ்யா மேலும் இரண்டு முக்கிய குடியேற்றங்களை கைப்பற்றியுள்ளதாக அறிவித்துள்ளது. இது உக்ரைனில் நடந்து வரும் போரின் போக்கையே மாற்றி அமைக்கும் ஒரு அதிரடி நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள பித்துபினி கிராமத்தையும் கார்கிவ் பிராந்தியத்தில் உள்ள சோபோலிவ்கா கிராமத்தையும் தங்கள் படைகள் முழுமையாக கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் அறிவிப்பு குறித்து உக்ரைன் தரப்பிலிருந்து உடனடியாக எந்த கருத்தும் வெளியாகவில்லை. ஒரு வருடத்திற்கு மேலாக ரஷ்ய படைகள் உக்ரைனிய போர் முனையில் படிப்படியாக முன்னேறி வருகின்றன.
சோர்வடைந்த மற்றும் ஆளணி பற்றாக்குறையால் தவிக்கும் உக்ரைனிய படைகளுக்கு எதிராக ரஷ்யா தனது பலத்தை மீண்டும் நிரூபித்துள்ளது. மோதலுக்கு முன்னர் சுமார் ஐநூறு பேர் வசித்து வந்த பித்துபினி கிராமம் உக்ரைனின் மத்திய டினிபெட்ரோவ்ஸ்க் பிராந்தியத்தின் எல்லையில் இருந்து வெறும் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதேபோல் சோபோலியூகா கிராமம் குபியன்ஸ் நகரின் மேற்கே சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு முக்கிய பகுதியாகும். அமெரிக்காவை தளமாக கொண்ட போர் ஆய்வுக்கான நிறுவனம் வெளியிட்டுள்ள போர்க்கள வரைபடங்களும் ரஷ்யாவின் இந்த புதிய ஆக்கிரமிப்புகளை உறுதிப்படுத்துகின்றன. சர்வதேச மாணவர்களுக்கான விசா விதிகளை தளர்த்தும் ஐரோப்பிய நாடு. அமெரிக்காவில் மாணவர் விசா தொடர்பில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் சமீபத்திய ஒடுக்குமுறையால் பாதிக்கப்பட்ட சர்வதேச மாணவர்களின் நுழைவை எளிதாக்க ஸ்பெயினின் சிறப்பு விரைவு விசா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. பல லீக் பல்கலைக்கழகங்கள் மற்றும் சர்வதேச மாணவர்கள் மீதான டொனால்டு ட்ரம்பின் அடக்குமுறையால் பாதிக்கப்பட்ட அமெரிக்காவில் உள்ள மாணவர்களுக்காக ஸ்பெயின் இந்த திட்டத்தை பிரத்யேகமாக வடிவமைத்துள்ளது. இடதுசாரிகளுடன் தொடர்புடைய பல மாணவர்களுக்கு விசா மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க நிர்வாகத்தால் விசா விண்ணப்பங்கள் மிகவும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டம் எந்த மட்டத்திலும் உள்ள ஸ்பானிஷ் பல்கலைக்கழகங்களில் சர்வதேச மாணவர்கள் நுழைவதை எளிதாக்குவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு விரைவான திட்டமாகும். வெளிநாட்டு மாணவர்கள் தங்கள் படிப்பின் எந்த நிலையிலும் உயர்நிலை பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகம் வரை, இளங்கலை பட்டப்படிப்பிலிருந்து முதுகலை பட்டப்படிப்பு வரை கூட மாறலாம். அவர்களின் தாய்நாட்டிலிருந்து முன்னர் முடித்த பாடநெறிகள் மற்றும் கல்வி பதிவுகளும் அங்கீகரிக்கப்படும். இந்த மாற்றத்தை எளிதாக்குகிறது. ரஷ்ய போக்குவரத்து அமைச்சரை பதவி நீக்கம் செய்த புட்டின். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் திங்களன்று நாட்டின் போக்குவரத்து அமைச்சர் ரோமன் ஸ்டாரோவாய்ட்டை பதவி நீக்கம் செய்யும் ஆணையில் கையெழுத்திட்டார். கிரெம்ளின் இணையதளத்தில் வெளியிடப்பட்ட இந்த ஆணை ஸ்டாரோவாய்ட் பதவி நீக்கத்தை உறுதிப்படுத்தியது. ஆவணம் கையெழுத்திட்ட நாளில் நடைமுறைக்கு வரும் என்று குறிப்பிடப்பட்டது. ஸ்டாவோய்ட்டின் பதவி நீக்கத்திற்கான காரணங்கள் எதுவும் உடனடியாக வெளியாகவில்லை. செப்டம்பர் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் ரஷ்யாவின் எல்லைப் பகுதியான குர்ஸ்கின் ஆளுநராக பணியாற்றிய பின்னர் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஸ்டார்வோவைட் இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அக்டோபர் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் அவர் பிராந்தியத்தின் தற்காலிக ஆளுநராக பணியாற்றினார். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சிரியாவுடன் நல்லுறவை புதுப்பித்த பிரித்தானியா. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சிரியாவுடன் நல்லுறவை பிரித்தானியா புதுப்பித்துள்ளது. பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சிரியாவுடன் டிப்ளோமாட்டிக் உறவை மீண்டும் நிறுவுவதாக ஜூலை ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவித்தார். இது சிரியா உள்நாட்டுப் போர் முடிவுக்கு வந்த பின் அனைத்து சிரிய மக்களுக்கும் நிலையான, மிகவும் பாதுகாப்பான மற்றும் வளமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான உறுதிப்பாட்டை கொண்ட புதிய அரசாங்கத்தை ஆதரிப்பதாக டேவிட் லாமி கூறினார். டேவிட் லாமி சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதி வர் அஹ்மத் அல் ஷராவை சந்தித்தார். பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பிரித்தானிய அமைச்சர் ஒருவர் சிரியாவுக்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். இந்த சந்திப்பில் சிரியாவிற்கு தொன்னூற்றி நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் பவுண்டு அவசர நிவாரண உதவியாக வழங்கப்படும் என லாமி உறுதியளித்தார். இது சிரியாவின் நீண்டகால மீட்பு நடவடிக்கைகளுக்கும் சிரிய அகதிகளை தங்க வைத்துள்ள நாடுகளுக்குமான உதவிக்குமான பங்களிப்பாகும். இந்த மாற்றம் கடந்த டிசம்பரில் பஷார் அல் அசாத் பதவி விலகிய பின்னர் மேற்கத்தைய நாடுகள் சிரியாவை நோக்கி எடுத்துள்ள புதிய முயற்சியாகும். ஜெனீவாவில் கட்டுமான பணி செய்து கொண்டிருந்த நபர் அதிர வைத்த காட்சி. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் கட்டுமான பணி செய்து கொண்டிருந்த ஒருவர் ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்த காட்சி காண்பவர்களை அதிர்ச்சி அடைய வைத்தது. வியாழக்கிழமை மதியம் ஜெனீவாவில் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்தார். எதனால் இந்த விபத்து ஏற்பட்டது என்பதை அறிவதற்காக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சீனா ரஷ்யாவால் மதிப்பிழக்கும் டாலர் வாழும் நோஸ்டடாமஸ் கணிப்பு. உலக சுகாதார அமைப்பான டபிள்யூ எச் ஓ நடுங்க வைக்கும் திட்டம் ஒன்றை ரகசியமாக செயல்படுத்தி வருவதாக வாழும் நோஸ்டடாமஸ் எச்சரித்துள்ளார். பிரேசில் நாட்டவரான அவர் பிரித்தானிய ராணியரின் மறைவு, கோவிட் பெருந்தொற்று தொடங்கி கத்தார் கால்பந்து உலக கிண்ண போட்டியில் யார் கிண்ணம் வெல்வார் என்பதையும் கணித்திருந்தார். அவர் தற்போது அமெரிக்காவின் சி ஐ ஏ உட்பட உலகின் மிக முக்கியமான நாடுகளின் உளவு அமைப்புகள் மற்றும் டாவோஸின் உயர்மட்ட நபர்களால் உருவாக இருக்கும் அதெனா புரோட்டோகால் தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நெறிமுறையானது தங்கம், கார்பன் மற்றும் அரிய மண் தாதுக்களால் மதிப்பிடப்படும் அதன் சொந்த சர்வதேச நாணயத்தால் டொலரை மதிப்பிழக்க செய்யும் ஒரு தனி நிதி அமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் கணித்துள்ளார்.